கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் நேரத்தில் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினாறாம் அதிகாரத்தில் ஒரு பெண்மணியை குறித்து இந்த நாளிலே பார்க்க போகிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் மக்கதோனியாவுக்கு போய் அங்கே கொஞ்ச நாள் தங்கியிருக்கிற வேளையில் அவர் செய்ததான ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், அந்த இடத்துல பிலிப்பு பட்டணம் என்கிறதான ஒரு பட்டணத்தில் வந்து அங்கு தேவனுடைய ஊழியத்தை செய்து கொண்டு பிரசங்கம் செய்து கொண்டு அநேகரை ஆதாயப்படுத்தி கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த வசனம் சொல்லுகிறது, பதிமூன்றாவது வசனம் பதினான்காவது வசனத்தில், ஓய்வு நாளில் நாங்கள் பட்டணத்துக்கு வெளியே போய், பவுல் மற்றவர்கள் ஆற்றின் அருகே வழக்கமாய் ஜெபம் பண்ணுகிற இடத்துல உட்கார்ந்து அங்கே கூடி வந்த ஸ்திரீகளுக்கு உபதேசித்தோம். அங்கே இருந்த அநேக, அது ஃபஸ்ட்டு விமன்ஸ் ஃபெலோஷிப் என்று சொல்லலாம். அந்த விமன்ஸ் ஃபெலோஷிப்பில் வந்து பவுல் பேசுகிறார். அதை கேட்டுக்கொண்டு அப்பொழுது ஒரு பெண் அங்கே இருக்கிறார். அவளுக்கு பே அடைமொழி கொடுக்கப்படுகிறது, தியத்தீரா ஊராளும் இரத்தாம்பரம் விற்கிறவளும் தேவனை வணங்குறவளுமாகிய லிதியா, லீதியாள் என்கிறதான பெண். வேதத்தில் இதை தான் பார்க்கிறோம், லிடியா என்கிறதான பெயர் வருகிறது. இவள் எப்படி என்று சொன்னாக்கா, அவள் தியத்தீரா ஊரை சேர்ந்தவள். தியத்தீராவை குறித்து வெளிப்படுத்தின விசேஷத்தில் பார்க்கிறோம், ஏழு சபைகளில் ஒன்று. இந்த தியத்தீரா சப ஊரை சேர்ந்தவள், நல்ல செழிப்பான செல்வ சீமாட்டி. அவள் வந்து ரத்தன கம்பளங்களை விற்கிறவள், இரத்தாம்பரத்தை விற்கிறவள். அவர் அப்படிப்பட்டவள், தேவனை வணங்குகிறவள், தே க கடவுளை யெகோவாவை வணங்குறவளாக இருந்தா. ஆனால் இயேசுவை அறியாதவளாக இருந்தா. அப்போது அவங்க வந்திருக்கின்ற வேளையில் ஒரு காரியத்தை சொன்னார். அவருடைய இருதயத்தை கர்த்தர் ஏவினார். வசனம் தெளிவாக சொல்கிறது, சொல்லியவைகளை கவனிக்கும்படி கர்த்தர் அவள் இருதயத்தை திறந்தருளினார் என்று பார்க்கிறோம். திறந்தருளும் பொழுது அவருடைய கண்கள் திறக்கப்படுகிறது. அவள் என்ன பண்ணுகிறா பாருங்க. அப்பொழுதே உடனே அவளுக்கு ரட்சிப்பு கிடைக்கிறது. உடனே அவள் செய்ததான ஒரு காரியம், அவளும் அந்த லீதியாளுடைய குடும்பமும் அவளுடைய வீட்டாரும் அன்றே ஞானஸ்நானம் பெறுகிறார்கள். பெற்ற பின்பு பவுலை தங்களுடைய வீட்டிலே விருந்தினராக ஏற்றுக்கொண்டு உபச்சரித்தார்கள் என்று பார்க்கிறோம். இவள் ஒரு பெரிய செல்வ சீமாட்டி, பணக்காரி. தேவனுக்கு பணக்காரர்களும் வேண்டும். அப்படிப்பட்ட நிலையில் அவள் தன்னுடைய ஊழியத்தின் மூலமாக, அந்த வியாபாரத்தின் மூலமாக இயேசுவை ஏற்றுக்கொண்டாள். அவருடைய கண்களை தேவன் திறந்தருளினாலே அந்த வசனத்தை கேட்டவள் ரட்சிக்கப்பட்டாள் என்று பார்க்கிறோம். அப்படிப்பட்டதான் அந்த தியத்தீரா ஊருக்கு ஒரு ரட்சிப்பு கிடைத்திருக்கிறது. ஆகவே லிதியாள், இன்றைக்கும் அநேகருக்கு பெயர் லிதியா என்று வைக்கிறார்கள். இந்த லிதியாவினுடைய பெயர் தான் லீதியாள் என்று சொல்லப்படுகிறது. அவளைப் போல நாமும் கூட ஆண்டவரை வணங்குபவர்களாய் காணப்பட வேண்டும். நல்ல ஒரு பக்தியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்தது மட்டுமல்லாமல் அவள் வசனத்தை கேட்டு அறிந்து கீழ்ப்படிந்து அவள் ஞானஸ்நானம் பெற்றாள் என்று பார்க்கிறோம். அதன் மூலமாக ஒரு பெரிய ஆசீர்வாதம் அவளுக்கு கிடைத்திருக்கிறது. அதை நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இவைகளை பெற்றுக்கொள்ள ஆயத்தமாக இருக்க வேண்டும். ஜெபிப்போமா? நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்.
இந்த நல்ல வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை வேளையை ஆசீர்வதித்து கொடுங்க. நாங்களும் லீதியாவை போல எங்களுடைய இருதயத்தை மனதை திறந்து கொடுக்கக்கூடியவர்களாக, வசனத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக, கீழ்ப்படியத்தக்கவர்களாக மாற எங்களுக்கு உதவி செய்யுங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஒரு நாளாக அமையட்டும்.